Hi friends, welcome to Sathya Samayal. இன்றைக்கி வீடியோவில் டேஸ்டான நொய் உப்புமா எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நொய் உப்புமா பத்தே நிமிஷத்தில் ஈஸியாக செஞ்சிடலாம். சாப்பிட்றவங்க திரும்ப வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நொய் உப்புமாவை செய்ய தேவையான பொருட்கள் இதால் ஒன்றரை நொய் எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு பச்சை மிளகாவை ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவை காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் மிளகாய் இன்னும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இதையே இன்னும் பொடியாக கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் போல் கருவேப்பிலை, ஒரு சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சியை துருவி வச்சுருக்கேன். ஒரு கப்பில் ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் கடுகு எடுத்திருக்கேன். நொய்யை நல்லா தண்ணி ஊற்றி கழுவி எடுத்து வச்சுட்டேன். இது ஊறட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை வச்சிடலாம். குக்கர் காஞ்சதுக்கப்புறமா எண்ணெய் விட்டுக்கலாம். குக்கர் காஞ்சிடுச்சு. இப்போ எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த சின்ன கரண்டியால் நான் ஒரு அஞ்சு கரண்டி எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ கடுகு சேர்த்துக்கிறேன். நான் எடுத்திருக்க நொய்யோடைய அளவுக்கு அஞ்சு கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன். அந்த ஸ்பூன் மாதிரி இருந்த கரண்டியால். நீங்கள் எவ்வளோ நெய் சேர்த்துக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் கடலப்பருப்பு சேர்த்துக்கிறேன். கடலப்பருப்பு பொன்னிறமாக மாறந்தும் கருவேப்பிலையை சேர்த்துக்கிறேன். இப்போ துருவன இஞ்சியை சேர்த்துக்கலாம். இஞ்சி ஒரு கலர் கலரிட்டு இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் போட்டதுக்கப்புறமா இப்போ பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக பச்சை வாசனை போயிட்டு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனால் போதும். இப்போது நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒன்றரை உழக்கு நொய் எடுத்ததுனால இப்போ மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற நொய்யை சேர்த்துக்கலாம். நான் வந்து என்னுடைய குக்கருக்கு ஒன் ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி வைப்பேன். அந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் குக்கருக்கு எப்படி அளவு வைப்பீங்களோ அதை மாதிரி வச்சுக்கோங்க. தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு மூடிடலாம். நான் என்னுடைய குக்கருக்கு ரெண்டு விசில் விட்டுக்கிறேன். உங்கள் குக்கர் எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்து விசில் விட்டணும்னா விட்டுக்கோங்க. குக்கர் விசில் போயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். நொய் உப்புமா எந்த அளவுக்கு உதிரியாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் அவ்வளோ நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. டெய்லி என்ன டிஃபன் செய்கிறது அப்படின்னு தெரியலன்னா இந்த நொய் உப்புமாவை ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.